Gudiyatham அடுத்த சிங்கல்பாடி கிராமத்தில் சாலையோரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அச்சினி மகாகாளி சக்தி பீடம் கருப்பசாமி குபேர பைரவர் கோயில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு மண்டல பூஜை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சிங்கல்பாடி கிராமத்தில் சாலையோரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ யட்சினி மகாகாளி சக்தி பீடம் ஸ்ரீ அக்ஷய கருப்புசாமி தேவத பிரதிஷ்டை குபேர பைரவர் கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் மண்டல பூஜை கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக மகா காளி, கருப்பசாமி, பைரவர் ஆகியோர்களின் சிலைகளுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகம் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், தானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள், பழ வகைகள், கார வகைகள், மலர் வகைகள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு அழைப்பாளராக தர்மபுரியை சேர்ந்த மருத்துவர் ராஜன் பாபு, சாந்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகி வெங்கடேசன் ஷீலா, வழக்கறிஞர் கன்னிக்குமார், சிவகுமார், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் விஸ்வநாதன், ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.